தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். எடப்பாடி பழனிசாமி மகனுக்கு ராஜ்யசபா எம்பி பதவி. எடப்பாடி பழனிசாமி மகனுக்கு ராஜ்யசபா எம்பி பதவி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். எடப்பாடி பழனிசாமி தற்பொழுது அதிமுக பொதுச் செயலாளராகவும் சட்டசபை எதிர்க்கட்சி தலைவராகவும் உள்ளார். ஜூலை மாதம் தமிழகத்திலிருந்து ஆறு ராஜ்யசபா உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளார்கள். அதிமுகவுக்கு இரண்டு ராஜ்யசபா உறுப்பினர்கள் தேர்வு செய்ய எம்எல்ஏக்கள் பலம் உள்ளது. ஆகையால் அதிமுக சார்பில் இரண்டு பேர் தேர்வு செய்யப்பட உள்ளார்கள். தன்னுடைய மகன் மிதுன் அவர்களுக்கு ராஜ்யசபா எம்பி வழங்க எடப்பாடி பழனிசாமி முடிவு செய்துள்ளார். டெல்லி விவகாரத்தை மிதுன் அவர்கள்தான் கவனித்து வருகிறார். ஆகவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய மகன் மிதுனுக்கு ராஜ்யசபா எம்பி பதவி வழங்கி அவரை டெல்லியில் தங்க வைக்க முடிவு செய்துள்ளார். இது தம்பித்துரை அவர்களுக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. ஏற்கனவே தம்பித்துரை ஓரங்கட்டப்பட்டுள்ளார். இந்த சூழ்நிலையில் அதிமுகவின் சில முக்கிய பெண் தலைவர்களான வளர்மதி, கோகுல இந்திரா ஆகியோர் தங்களுக்கு வருகிற சட்டசபை தேர்தலில் எம் எம்எல்ஏ சீட் வேண்டாம், ராஜ்யசபா எம்பி பதவிதான் வேண்டும் என்று அடம்பிடிக்கின்றனர். ஆகவே எடப்பாடி பழனிசாமி செய்வதறியாது தவிக்கின்றார். அவருடைய மகன் மிதுன் அவர்களை ராஜ்யசபா எம்பியாக்க எடப்பாடி பழனிசாமி உறுதியாக உள்ளார் என்று கூறப்படுகிறது. இது அதிமுக தொண்டர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.